ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான காலை வேலை தான் பார்க்கலாம். சிட்டுக்குருவியெல்லாம் பாருங்கள், மரத்தில் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்குன்னு. எல்லாம் எங்கள் வீட்டு மரத்தில் உட்காந்துருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தோட்டத்துக்கு வந்துட்டேன். தோட்டத்தில் சின்ன வேலை நடந்துகிட்ருக்குது. கொஞ்சம் ஒரு 4-5 வயல் வந்து பார்த்திங்கன்னா நடவு நடாமல் இருக்குது. அதுக்கு தான் இங்கே வந்து சின்ன வேலை போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நெல்லெல்லாம் விதைச்சு இப்போ நாற்று வந்து விடுறதுக்காக இந்த ஒரு வயல் மட்டும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வேலை செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, சின்ன வயசு ஃப்ரெண்டு. அவங்களாம் சின்ன வயசில் வந்து மாமா பையன், ரெண்டு பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுருந்தது. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன தான் பேசுவாங்கன்னு தெரியாது, ஆனால் பேசிக்கிட்டே ஜாலியாக வேலை செய்வாங்க. பாருங்களேன், என்ன அவர் என்ன பேசுகிறாருன்னு இவருக்கு புரியாது, இவர் என்ன பேசுகிறாருன்னு அவருக்கு புரியாது. ஆனால் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. அவங்க ரெண்டு பேர் இருந்தால் தான் வேலை போகும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க வயல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்ட்டு, க்ரீனியாக அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க வயல். இப்போ அடுத்தது கீழே இருக்க வயலுக்காக தான் நாற்று வந்து விடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த கீழே இருக்க வயல்லாம் இன்னும் நடாமல் இருக்குது. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாற்று விடுறதுக்கான ஒரு வயல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. என் பொண்ணு அங்கே வந்து ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தா அந்த இடத்துல இந்த களிமண்லாம் வச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோட்டம் பாருங்கள், எவ்வளோ அழகாக க்ளீனாக இருக்கு. எல்லாம் உழ ஓட்டி பாத்தியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சீம்பு வந்து பனை சீம்பு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கேன்னு தெரில. இந்த பனங்காயிலேருந்து இந்த பனம் பழம் விழுந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பனம்பழத்தை வந்து எடுத்து முளைக்க போட்டிருந்தாங்கன்னா பனங்கிழங்கு வரும். இது வந்து முளைக்க போடாமல் அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த பனங்கிழங்கு வந்து ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக வராது, லைட்டாக வளர்ந்து போய் மண்ணுக்குள்ளே போயிருக்கும். அதை பிடுங்கி வந்து எடுத்து நம்ம அதை வெட்டி பார்த்தோம்னா உள்ள சீம்பு இருக்கும். அந்த பனை சீம்புன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய் சீம்பெல்லாம் கூட தேங்காய் பூன்னு சொல்லி சாப்பிட்ருப்பீங்க. அந்த தேங்காய் அந்த மாதிரி முளைச்சி வந்ததுக்கப்புறம் அந்த தொட்டியை அந்த தேங்காய் வெட்டி பார்த்தோம்னா உள்ள ஒரு தேங்காய் பூ இருக்கும். அதே மாதிரி இந்த பனங்காயிலையும் இந்த பனம் பழத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி பார்த்தோன்னா இந்த தேங்காயில் இருக்க மாதிரியே பூ வந்து இதில் குட்டியாக இருக்கும். இந்த தேங்காயில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பூவாக இருக்கும். இதில் வந்து இந்த மாதிரி முளைச்சிருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து இருக்கணும். முளைச்சிருக்கிறதுல மட்டும்தான் அந்த வேர் ஓடி இருக்கிறதுல மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீம்பு இருக்கும். அதை நான் தேடி எடுத்துட்டு இருக்கேன். பாருங்க எவ்வளோ இருந்துச்சுன்ட்டு. ஃபர்ஸ்ட் எங்கள் அம்மா முளைக்க போகலான்னு தான் எடுத்து வச்சிருந்தாங்க எல்லாத்தையும். ஆனால் போட டைம் இல்லை, அதனால அப்படியே தானாக முளைச்சிக்கிச்சு. அந்த முளைச்சதையெல்லாம் பார்த்து தான் நான் எடுத்து பொறுக்கி ஒரு 20 காய்க்கு பக்கமாக இருந்துச்சு. அதை தான் எடுத்து சீம்பு எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாயிருச்சு. இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் சாப்பிட்டது. அதாவது எங்கள் அம்மாயி வீட்டுக்கு போனால் அங்கே எங்கள் தாத்தா வெட்டி தருவார். பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். எல்லாம் கவர் பண்ணி இப்போ நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அதை வெட்டலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, எல்லாம் முளைச்சது மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி முளைப்பு வந்திருக்கணும் அந்த பனங்காயில்.
பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த முளப்பு வந்திருக்கணும். இந்த முளப்பு வந்தது மட்டும்தான் உள்ள சீம்பு இருக்கும். எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீம்பு வந்து சின்னதாக இருக்குது. தாத்தா கொடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சீம்பாக இருக்கும். நான் வந்து இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த பனங்காயெல்லாம் வச்சு வெட்டுறதுக்கு வந்து ஒரு பெரிய கட்டை வேணும், அதான் தேடிட்டு இருக்கேன் எங்கள் அம்மா எங்கே வச்சுக்கிறாங்கன்ட்டு. அந்த கட்டையை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எனக்கு ஒரு இதே ஆகிப்போச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டையை தூக்கிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து வச்சு வெட்டலாம் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்க, இது முன்னாடிலாம் வந்து எங்கள் தாத்தா இருக்கும்போது தாத்தா வெட்டி தருவார். இப்போ எங்கள் அம்மாலாம் அதை வெட்டியே தர மாட்டேங்கிறாங்க. என்னால் அதை வெட்டவும் முடியல. சரி, இன்னைக்கு சீம்பு சாப்பிட்டே ஆகணும், ரொம்ப நாள் நினச்சிட்டு இருக்கிறது இந்த சீம்பு எடுத்து சாப்பிடணும் சாப்பிடணும்னு. ஆனால் எனக்கு வந்து கிடைச்சது இப்போதான். ஆனால் இதில் என்னால் ஃபஸ்ட்டு ஒரு 10 காய்க்கு மேலே வெட்டியிருப்பேன், என்னால் வெட்டவே முடியல. இப்போ வந்து வெட்டினதுல தான் நான் வந்து இதில் கவர் பண்ணியிருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு 5-6 காய் வந்து ஃபெயிலியர் தான் ஆச்சு. அவ்வளவு ஹார்டு அந்த இது பனை கொட்டை வந்து பயங்கரமாக ஹார்டாக இருந்துச்சு, வெட்டவே முடியல. எனக்கு வெட்ட தெரியல என்னன்னு தெரியல. ஒரு வழியாக போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டி சீம்பு எடுத்துட்டேன். ஆனால் மது வந்து இந்த பனை சீம்பு வந்து சாப்பிட்டதே இல்லையாம்மா. சரி, அவள் இப்படி ஒன்று கேள்விப்பட்டதே இல்லையாம்மா. நான் சொன்ன செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆமா நல்லா தான் இருக்குது அப்படின்னா ஒரு வழியை போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டி பாதி வந்து பார்த்தீங்கன்னா சொத்தை உள்ள வந்து புழுவெல்லாம் இருந்துச்சு. இது புழு இருக்கிறத நான் பார்த்ததே இல்லை. சின்ன வயசுல வந்து தாத்தா அதை வெட்டி வெட்டி தரும்போது ரொம்ப அழகா அந்த பூ மட்டும் தனியா இருக்கும். இங்க இருக்க பனங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உள்ள இருக்க சீம்பு வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த அந்த பனை எண்ணெய் எடுப்பாங்க பாருங்க, அந்த மேரத்துல அந்த தேங்காய் மாதிரி இருக்குமே, அது மட்டும் தான் நிறையா இருந்துச்சு. சீம்பு வந்து கம்மியாக தான் இருந்தது. அதுல புழு தான் நிறையா இருந்துச்சு. இப்போ ஒரு வழியா வந்து பனம் பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்க எவ்வளோ வெட்டி வச்சிருக்கேன். இவ்வளோதான் என்னால் வெட்டவே முடிஞ்சது. வந்து இதை பார்த்துட்டு எனக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டா. ஆனால் இது எவ்வளோ டேஸ்டாக இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். எனக்கு வந்து இது அவ்வளவு பிடிக்கும். உங்கள் ஊர்லேயும் இது கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் எனக்கு கமெண்ட் கொடுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பூன் வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா அந்த தேங்காய் எடுக்கிறது, தேங்காய் பருப்பு எடுக்கிறது வந்து கொடுத்தாங்க அந்த டூலு. இதை வச்சு எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இப்போ தேங்காய் பூ பார்த்துருப்பீங்க, பெருசு பெருசாக இருக்கும்ல, அதே மாதிரி இது குட்டி பூ. அது வந்து நாங்கள் எங்கள் ஊரில் சீம்புன்னு சொல்லுவோம். அதை பனை சீம்பு அப்படின்னு சொல்லுவோம். எப்படி இந்த மாட்டு சீம்பு இருக்கும்ல அதே மாதிரி அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், அப்படியே சக்கரை மாதிரி இருக்கும். 1 2 பார்த்தீங்கன்னா சப்புன்னு இருக்கும், ஒரு டேஸ்ட்டே இல்லாத மாதிரி. மது இப்போ தான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறா, நல்லா தான் இருக்குது அப்படின்னு கமெண்ட் கொடுத்தா. ஆனால் எனக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும்.
பாருங்க, 1 2 வந்து கசக்குது லைட்டாக. நல்லா ஹார்டாக திக்காக இருக்கிற அந்த பூ வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு சக்கரை மாதிரி இனிக்கும். கொஞ்சம் அந்த அளவுக்கு வந்து பெரிய பெரிய பூ இல்லாமல் இருக்கிறது வந்து டேஸ்ட் அவ்வளோக்கா வராது. நான் எடுக்க எடுக்கவே பாதி சாப்பிட்டேன். பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். முக்கால்வாசி எடுக்க எடுக்கவே நானும் மதுவும் சாப்பிட்டோம். இது என் பொண்ணுக்காக எடுத்து வச்சேன். அவள் வந்து கடிச்சு பார்த்துட்டு அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட் இல்லை அப்படின்ட்டு போயிட்டா. நீங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.